தம்பிரான் ரிஷபானந்த சுவாமிகள் மலேசியா வரும் தேதி மே பதினெட்டு முதல் இருபத்தி ஆறு வரை.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabananthar. அன்பர்களே, ஏழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அருமையான விசு வாவசு வருடம் சித்திரை மாதம் இருபத்தி நான்காம் நாள் புதன்கிழமை. அருமையான புதன்கிழமை. புதன்கிழமை அன்னைக்கு பெருமாள் வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும். பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. ரவீந்திரநாத் தாகூர் அவருடைய பிறந்தநாள். இலக்கியத்துக்காக நோபல் பரிசு பெற்ற முதல் நபர் முதல் நபர் அவர் தான். இலக்கியத்துக்கு அதற்கு முன்பாக யாரும் நோபல் பரிசு பெறலை. ஜனகணமன அந்த பாடலை எழுதியவர் நம்மளுடைய ஒவ்வொரு இந்தியனும் தவறாது வாசிக்கக்கூடிய இந்தியாவின் தேசிய கீதத்தை இயற்றியவர் திரு ரவீந்திரநாத் தாகூர் அவருடைய பிறந்தநாள். அருமையான மனிதர், நல்ல கவிஞர். அவரை பற்றி உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். பிற்பகல் ரெண்டு மூணு வரைக்கும் தசமி திதி, அதன் பின்பு ஏகாதசி. இரவு ஒன்பது இருபத்தி ஆறு வரைக்கும் பூரம் நட்சத்திரம், அதன் பின்பு உத்தரம் நட்சத்திரம். அதிகாலை மூணு இருபத்தி நாலு வரைக்கும் துருவம் naamayogam, அதன் பின்பு வியாக்காதம் naamayogam. அதிகாலை ஒன்று நாற்பத்தி ஒன்று வரைக்கும் தைத்துளை கரணம், அதன் பின்பு பிற்பகல் இரண்டு மூணு வரைக்கும் கரசை கரணம் சந்திரன், அதன் பின்பு வனிசை கரணம் சூரியன். கிரக அமைப்புகள்: சூரியன் உச்சம் மேசத்தில், சூரியன் உச்சம், புதன் கூடவே ரிஷபத்தில் குரு இருக்காரு, செவ்வாய் நீச்சம் கடகத்தில், சிம்மத்தில் சந்திரனும் கேதுவும், ராகு கும்பத்தில், சுக்கிரன் உச்சம் மீனத்தில், கூடவே சனி பகவான் இருக்கிறார். உலக தடகள விளையாட்டு தினம் அன்பர்களே. நம்ம வந்து பதினைந்து எட்டு ஆகஸ்ட் பதினஞ்சு அன்னைக்கு நம்ம திருப்பதி போக இருக்கிறோம். ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி நள்ளிரவு ஒரு மணிக்கு திருப்பூரில் கிளம்பி நேராக காலைல ஏழு மணிக்கு திருப்பதி சென்றடைகிறோம். அங்கே வந்து எல்லா கோயிலையும் முறையாக சாமி கும்பிட்டதுக்கு அப்புறமேலு ஆகஸ்ட் பதினாறாம் தேதி கோகுலாஷ்டமி அன்னைக்கு, தேடினாலும் கிடைக்காத, கோடி கோடி கொட்டி கொடுத்தாலும் கிடைக்காத கோகுலாஷ்டமி அன்னைக்கு க கிருஷ்ணரை கிருஷ்ணர் பிறந்த நாள் அன்னைக்கு நம்ம அன்னைக்கு கிருத்திகை நட்சத்திரமும் ரோக நட்சத்திரமும் இணைந்து வருகிறது. அந்த அன்னைக்கு நம்ம பெருமாளை வழிபாடு செய்ய இருக்கிறோம். முன்கூட்டியே இரண்டு மணி நேரத்துக்கான மொத்த டிக்கெட் நம்ம வாங்கியிருக்கோம். ஸோ டிக்கெட் முன்பதிவு பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் முத்துரத்ன நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி டிக்கெட் முன்பதிவு பண்ணிக்கோங்க. கோகுலாஷ்டமி அன்னைக்கு நம்ம எல்லாரும் நம்ம ஒரு குரூப்பாக போகிறோம். போய் சாமி கும்பிட்டு சந்தோஷமாக வர்றோம். ஒவ்வொரு கோயிலுடைய அனுபவங்களையும் ஒவ்வொரு கோயிலுடைய வரலாறையும் நம்மளுடைய அண்ணாதுரை அண்ணன் உங்களுக்காக சொல்லுவார். இது ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்கும். எத்தனையோ முறை நீங்கள் திருப்பதி போயிருப்பீங்க. பட் ஆனால் இந்த முறை நீங்கள் திருப்பதி போகிறது உங்களுக்கு ரொம்ப வித்தியாசமான ஒரு அமைப்பாக இருக்கும். ஸோ இது எல்லாமே முத்துரத்னம் அவர்களுடைய ஏற்பாடு. முத்துரத்னம் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் தேவைப்படுறவங்க அவரை கூப்பிட்டு முன்பதிவு பண்ணிக்கோங்க. வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் பொன்னான மதிய வேலை சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை தான் செஞ்சுங்க. அடுத்து வந்து ஒரு சிறப்பான ஒரு நேரமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் செய்ய வேண்டியது இருந்தாலோ அல்லது அதிகாலையில் ஏதேனும் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை இருந்தாலோ இந்த அரசு வேலையிலேயே துவங்கி விடுங்கள். ஒன்பதாம் ஜாமத்திலேயே துவங்கி விடுங்கள். பத்தாம் ஜாமத்தில் உங்களுக்கு பறவை சிறப்பாக இல்லை. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் மதிய வேலை மிக சிறப்பாக இருக்கிறது. அதன் பின்பு உங்களுக்கு மூன்று ஜாமங்கள் அடுத்து சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் பிளான் பண்ணி இந்த ஜாமத்தில் செய்து கொள்ளுங்கள். நூறு சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம், ஐந்தாம் ஜாமம், ஆறாம் ஜாமம் இந்த மூன்று நேரமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மாலை வரைக்கும் உங்களுக்கு வந்து நேரம் மதியத்திலிருந்து இரவு வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் நேரம் சிறப்பாக இல்லை. அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு பிரம்ம முகூர்த்தம் நூறு சதவீதம் சிறப்பான வெற்றியை கொடுத்துவிடும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கோங்க. ஏன்னா மூன்றாம் ஜாமம் நான்காம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் நடை உங்களுடைய பறவை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. காலையில் முதல் ஜாமமே பொன்னான வேலையாக துவங்குகிறது. அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் துயில். பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. அதனால் அதிகாலை நீங்கள் வாகனத்தை இயக்குவது அந்த மாதிரி முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தவிர்த்து விடுங்கள். துயில் நேரத்தில் செய்யக்கூடிய காரியம் அவ்வளவாக வெற்றியை கொடுப்பது இல்லை. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பக்ஷி மயில். மயில் படுபக்ஷி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். புதிதாக ஏதேனும் துவங்குவதாக இருந்தாலோ அல்லது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய விஷயமாக இருந்தாலோ படுபட்சி நாட்களில் தவிர்த்து விடுவது மிகவும் நல்லது. இது வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தா வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar.